அண்ணே அவ வேற மொட்டைன்னு கூப்பிடாவா?
அண்ணனா? என்னடா வேணும் உனக்கு?
மரியாதை தானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீ வாட்டில் இது பண்ணிக்கிட்டு இருக்க. இது ஒரு கிளாஸ் எடு, கிளாஸ்.
எதுக்குடா?
அவன் ஆட்டுக்கு தண்ணி வைக்கணும், கிளாஸ் எடு.
போடா வீட்டுக்கு போடா.
வீட்டுக்கு போடாவா? நீ யாரு அதை சொல்ல? நான் வீட்டுக்கு போவேன், இங்கேயே படுப்பேன், என்ன பண்ணுவ? ஆளுங்களை பாரு, பரட்டி விட்டு போயிருவேன் மொட்டை.
டேய், ரோட்ல இருந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கியா நீ?
உனக்கு என்னடா, நான் தான் அசிங்கப்படுறேன், உனக்கு என்ன செய்வோம்? வேலையை பாரு, இந்த ஏரியாவை ஏன் கண்ட்ரோல்ல இருக்கிறா, தூக்கி போட்டு பொழந்து போடுவேன். இங்க வா மொட்டை.
டேய் போடா வீட்டுக்கு போடா, வீட்டுக்கு.
என்ன
தம்பி கூட்டு போ, போடா. ஆளு பேர் தெரியாம இருக்கான், கூட்டு போடா.
இவனை இவனை கொல்லணும், அவனை அவனை அடிக்கணும்டா. அவன் மண்டைய பாருவேன், மிளகா அரைச்சிட்டு பாதியில விட்டு அம்மி மாதிரி இருக்கு பாரு.
ஏய் போடா. ஏய் நீ ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க?
அம்மியில அரைச்சு என்னடா பண்ற? நான் என்ன போதையில இருக்கேனா?
வாடா முத.
நான் என்ன போதையிலையா இருக்கேன்?
குடிச்சு குடிச்சு என்னத்த நான் கண்டேன்? சும்மா எரிச்சல் கிளப்பி வாடா.
நான் தெளிவா தான்டா இருக்கேன். நான் என்ன போதையிலையா இருக்கேன்? நிதானமா இருக்கேன்டா. அவன்கிட்ட போய் கிளாஸ் கேட்டா கொடுக்க மாட்டான். அவனை போட்டு அடிக்கணும்டா அந்த மொட்டையனை.
மொட்டையா? நீ பண்றதெல்லாம் உனக்கு தெரிஞ்சுதான் பண்றியா?
தெரியாம அப்படி நேருக்கு நேரம் நிக்கிறான் அந்த மொட்டையன். எனக்கு அவனை தெரியாதாடா, அவனை அடிக்கணும்டா. நான்
இப்ப இங்க நடக்கிற எல்லாம் நீ நீ தெரிஞ்சுதான் பண்ணிட்டு இருக்கியா?
தெரியும், நான் நிதானமா தான் இருக்கேன்.
அப்ப இவ்வளவு நேரம் நீ இவ்வளவு பேசுனது உங்க அப்பாட்ட தான் பேசுற அப்படின்னு தெரிஞ்சுதான் பேசுனியா?
உங்க அப்பாவா? ஆமாண்டா, அதான் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருந்துச்சு. வீட்டுக்கு போனா விஷத்தை வச்சிருவானடா.